இன்றைக்கு சிறுபான்மை சமுதாயம், இந்து கிறித்தவ சிறுபான்மை மக்கள், முஸ்லிம் சிறுபான்மை மக்கள் இந்திய நாட்டிலே பட்டுக் கொண்டிருக்கின்ற அவலங்கள். இன்றைக்கு நாம் பெருநாள் கொண்டாடுகிறோம். இஸ்லாம் நமக்கு ஒரு வழியை காட்டி தந்திருக்கிறது. என்ன தெரியுமா? பெருநாள் என்றால் யாரையும் துன்புறுத்தக்கூடாது, கேலி கிண்டல் செய்து பட்ட பெயர் சூட்டி மட்டம் தட்டி அவன் மனதை காயப்படுத்தி விடக்கூடாது. நம்முடைய நடவடிக்கைகள் எதுவுமே எந்த ஒரு சகோதரனுடைய உள்ளத்தை புண்படுத்தி விடக்கூடாது, அவனை பண்படுத்தக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் பெருநாள் தினத்திலே அனைவரும் நல்ல முறையிலே உணவு சாப்பிடக்கூடிய நேரத்தில் எல்லா ஏழைகளும் வயிறார உணவு உண்ண வேண்டும், ஒரு ஏழை கூட பசித்திருந்து விடக்கூடாது என்று வறுமையை ஒழித்து காட்டுகிற ஒரு புரட்சியை உண்டாக்கினார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருநாளை நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்டினுடைய அவல நிலை, நாம் எதை சாப்பிட வேண்டும் என்று அரசாங்கம் தீர்மானிக்கிற ஒரு நிலை. ஒரு மாட்டிறைச்சியை சாப்பிடுகிறான் என்ற ஒரு பெயரை சுமத்தி அவன் சாப்பிட்டானோ இல்லையோ அவனை தேடி பிடித்து கொலைவெறி தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு நிலையில இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னதாக டெல்லியிலே ஒரு பதினைந்து வயது திருக்குரானை முழுமையாக மனனம் செய்திருக்கின்ற ஜுனைத் என்கிற ஒரு சிறுவன் புத்தாடை எடுப்பதற்காக டெல்லிக்கு வருகின்றான். இவன்லாம் மாட்டுக்கறி சாப்பிடுறவன் என்று ஒரு குரோதமான ஒரு நிலையை பார்த்து அவன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி ஒரு நோன்பாளியை படுகொலை செய்து பல சகோதரர்களும் சேர்ந்து அவனுடைய நெஞ்சிலே ஆறுக்கும் அதிகமான ஆயுத தாக்குதல்களை செய்து இன்றைக்கு அவளுடைய தாய் கண்ணீரிலே இந்த பெருநாளை சந்தித்திருக்கிறாள். மேற்கு வங்காளத்தில் மாட்டுக்கறியை திருடிவிட்டார்கள் என்று அவப்பெயரை சுமத்தி மூன்று சகோதரர்களை கொலைவெறி தாக்குதல் நடத்தி அதிலே ஒரு சகோதரன் இறந்திருக்கிறான். நாட்டிலே மாட்டிறைச்சி சாப்பிடுவது பெரிய பெரிய குற்றம் என்றால் மாட்டிறைச்சியை சாப்பிட்டால் கொலை செய்வோம் என்று ஒரு முடிவை எடுத்திருப்பார்களேயானால் முதலிலே இந்த நாட்டின் பிரதமரை கொலை செய்ய வேண்டும். மாட்டுக்கறியை வெளிநாட்டுக்கு வியாபாரம் செய்து அவர்களுடைய பார்வையிலே கோமாதாவை கூட்டிக் கொடுக்கின்ற வேலையை செய்கின்ற இந்த அரசாங்கம் வெளிநாட்டில் விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டில் வாழுகிற பிற்படுத்தப்பட்ட இந்து சமுதாய மக்கள் விவசாயிகளுடைய உரிமையையும் உயிரையும் மானத்தையும் அவர்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம் இந்த மாட்டிறைச்சியை எல்லாம் தடை செய்யக்கூடிய வகையிலே எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் இன்றைக்கு எல்லா தரப்பிலும் கடுமையான கொந்தளிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக கடுமையான போராட்டங்களை நாம் ஒரு கட்டத்தில் செய்தாலும் கூட எந்த போராட்டமும் இனி வரும் காலத்தில் நாம் விழிப்புணர்வோடு இருப்பதற்கு பயன்படுமே தவிர போன உயிரை திரும்பி பெற்று தராது. அதற்கு ஒரே ஒரு பொறுப்பாளன் படைத்த அல்லாஹ் மட்டும்தான்.
அல்லாஹ் சொல்கிறான், பல்வேறு சோதனை களங்களை, யுத்த களங்களை, இரத்த வெள்ளங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த சமுதாயம் படைத்தவனிடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்வார்கள். ரப்பனா, எங்கள் இறைவா, அஃப்ரிகா அலைனா சப்ரா, எங்களுக்கு பொறுமையை கொடு இறைவா, சகிப்புத்தன்மையை கொடு. வசப்பித்த அக்குதாமனா, இந்த முஸ்லிம் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி எங்களை கொன்றாலும் நாங்க சொர்க்கத்துக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், எங்களை இந்த கொள்கை உறுதியோடு எங்களை வாழ வச்சிரு இறைவா. ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின், இந்த கயவர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய் இறைவா என்ற ஒரு கோரிக்கையை, படைத்தவனிடத்திலே மன்றாடுகிற ஒரு கோரிக்கையை நாம் கேட்டால் படைத்தவன் அதை ஏற்பான். அதன் விளைவாக இந்த கயவர்களை அல்லாஹ் சாய்ப்பான். மன உறுதியோடு நாம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அபூ ஜஹலுக்கு எதிராக மக்காவிலே கையேந்தினார்கள், கதறினார்கள், கவலைப்பட்டார்கள், அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தார்கள். மதினாவிலே யுத்த களத்திலே ரத்த வெள்ளத்தில் வீழ்ந்து கிடந்தான் அந்த அபூஜஹல் கூட்டம். அதே போல நாம் படைத்தவனிடத்திலே இந்த பாவிகளுக்கு எதிராக சிறுபான்மை சமுதாய மக்கள், தாழ்த்தப்பட்ட இந்து கிறிஸ்தவ முஸ்லிம் சமுதாய மக்களை எல்லாம், பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் நசுக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகாரத்திற்கு எதிராக படைத்தவனிடத்திலே முறையிட்டால் அதை ஏற்கக்கூடிய இடத்திலே பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கும் படைத்த இறைவனுக்கும் இடையிலே எந்த ஒளி மறைவு கிடையாது என்ற அந்த நபிமொழியின் அடிப்படையிலே அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக இந்த சமுதாயத்தின் பாதுகாவலுக்காகவும் பிரார்த்தனைகளை செய்வோம். அதற்கான நேரம் இது. அதற்கு அடுத்தபடியாக இங்கே நாம் கொடுக்கக்கூடிய பொருளாதார உதவிகள் தான்.